Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது மித்ரா. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் தேர்வு நிலை பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்காசி மாவட்டம் சார்பில் பட்டமுடையார்புரம் பனிரெண்டாவது வார்டு பகுதியில் பொதுமக்களுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக வீட்டு குடிநீர் இணைப்புகளுக்கு முற்றிலும் அறவே குடிநீர் தண்ணீர் வழங்காமல் அலட்சியமாக செயல்படும் கீழப்பாவூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. இதில் பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் மகேஷ் பாண்டியன் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் அன்பு தேவேந்திரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் ரமேஷ்குமார், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் இசக்கி பாண்டியன், கடையநல்லூர் நகர தலைவர் மாரீஸ்வரன், சங்கை ஒன்றிய தலைவர் சமுத்திரபாண்டியன், மாவட்ட மகளிரணி செயலாளர் கார்த்திகா, மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் திவனம்மாள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், அனைத்து சமுதாய ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் முற்றுகை போராட்டத்தில் திரளாக கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கீழப்பாவூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் பொதுமக்களின் குடிநீர் பிரச்சினை சம்பந்தமாக வீடுகளுக்கு குடிநீர் தட்டுப்பாடின்றி தினசரி ஒழுங்காக குடிநீர் நிரந்தரமாக வழங்க தீர்வு காண பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் திருமுருகன்.